அருமையானவர்களே, ஷஅபானுடைய ஒன்பதாவது தினத்திலே நாங்கள் இருக்கிறோம். இன்னும் சில தினங்களில் பதினைந்தாவது இரவை நாங்கள் அடைய இருக்கிறோம். இந்த இரவுக்கு நம்முடைய பேச்சு வழக்கில் பராஅத்துடைய இரவு என்று நாங்கள் கூறுகிறோம். இந்த ஷஅபான் மாதத்துடைய பதினைந்தாவது நாளில் நோன்பு பிடிப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறதா? இதே போல பதினைந்தாவது இரவை அமல்களின் மூலம் ஹயாத்தாக்க முடியுமா? அப்படி இந்த தினத்தில் நோன்பு பிடிக்க முடியும் என்று சொன்னால் யாருக்கெல்லாம் நோன்பு பிடிக்க அனுமதி இருக்கிறது? இதே போல நிஸ்ஃபு ஷஅபானுக்கு பின்னால், அதாவது ஷஅபானுடைய பதினைந்தாவது பிறைக்கு பின்னால் நோன்பு பிடிக்க முடியுமா என்ற பல கேள்விகளுக்குரிய தெளிவான பதிலை, பல சந்தேகங்களுக்குரிய தெளிவான புரிதலை, பதிலை இந்த பதிவில் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மகத்துவம் மிக்க ஒரு மாதத்திலே நாங்கள் இருக்கிறோம். இன்று ஷஅபான் ஒன்பதாவது நாள் வியாழக்கிழமை. இன்னும் சில தினங்களில் பதினைந்தாவது நாளை, பதினைந்தாவது இரவை நாங்கள் அடைய இருக்கிறோம். இந்த ஷஅபானுடைய சிறப்பை பற்றி ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பல பதிவுகளில் இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். நசாயுடைய இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது ரிவாயத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், லம் அரக தசூமு ஷஹ்ரம் மின ஷுஹூரி மா தசூமு ஃபி ஷஅபான். ஷஅபானுடைய மாதத்திலே நீங்கள் நோன்பு நோட்பது போல் வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோட்பதை நான் கண்டது கிடையாதே, ஏன் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோட்கிறீர்கள் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன? ரஜபிற்கும் ரமதானிற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதத்தை மக்கள் மறந்து கணக்கில்லாமல் இருக்கிறார்கள். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலல்லாஹ். இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறதே அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படக்கூடிய மாதம். எனவே ஃபஉஹிப்பு ஐ யுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதம் முழுக்க நோன்பு நோட்பார்கள். புகாரியுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதம் குல்லஹு முழுக்க நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று புகாரியுடைய ரிவாயத் தெளிவாக சொல்கிறது. எனவே இந்த புகாரியுடைய ஹதீஸ் இதே போல நசாயுடைய மேலே சொன்ன ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஆரம்ப பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்காமல் ஒருவர் கடைசி பதினைந்து நாட்களிலே நோன்பு நோட்பதை இஸ்லாம் தடை செய்கிறது. ஏனென்று சொன்னால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இதை பற்றி கூறியிருக்கிறார்கள். திர்மிதியுடைய எழுநூத்தி முப்பத்தி எட்டாவது சஹீஹான ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இதா பக்கிய நிஸ்ஃபு மின் ஷஅபான், ஷஅபானுடைய அரைவாசி மிகுதமாகிவிட்டால் ஃபலா தசூமு, நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது கடைசி பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். புகாரியில ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு ஷஅபானுடைய மாதத்திலும் நோன்பு நோட்பார்கள் என்று வருகிறது. இங்கே திர்மிதியுடைய ரிவாயத்தில் கடைசி பதினைந்து நாட்களில் நோன்பு நோட்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கிறார்கள். இந்த இரண்டு ஹதீஸ்களுக்கு மத்தியிலே உலமாக்கள் ஜம்மு செய்யும் பொழுது இதற்குரிய யதார்த்தத்தை, உண்மை நிலவரத்தை கூறும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஅபான் முழுக்க நோன்பு நோட்க அனுமதி அளித்திருந்தான். ஆனால் அடியார்களாகிய எமக்கு ஷஅபான் மாதம் முழுக்க நோன்பு நோட்பதற்கு அனுமதி கிடையாது. ஏன்? ஷஅபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்பது சுன்னத்து, ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோட்பது ஃபர்து. ஒருத்தர் ஷஅபான் முழுக்க நோன்பு நோற்றால் அது சுன்னத் என்று தான் கணக்கிடப்படும். எனவே ஷஅபான் முழுக்க ஒருவர் நோன்பு நோற்றால் அடுத்து வரக்கூடிய ரமதானுடைய ஃபர்தான நோன்பை நோட்பத நோட்கும் விடயத்திலே அவர் திடக்குறைச்சல் செய்து விடுவார், அவருக்கு கஷ்டமாகிவிடும். ஆக அருமையானவர்களே, புகாரியுடைய ரிவாயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு ஷஅபானும் நோன்பு நோற்றார்கள் என்று வருகிறது. திர்மிதியிலே நோன்பு நோட்க வேண்டாம் என்று தடை விதித்தார்கள். எந்த தடை இது என்று சொன்னால், கடைசி பதினைந்து நாட்களில் ஆரம்ப பகுதியிலே நோன்பு நோட்காமல் கடைசி பதினைந்து நாட்களில் மட்டும் நோன்பு நோட்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். ஒருவர் ஷஅபானுடைய ஆரம்பத்திலே சில நோன்புகளை நோற்றிருந்தால் இவருக்கு ஷஅபானுடைய பதினைந்து நாட்களுக்கு பிறகு நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஹைர், யாருக்கெல்லாம் பதினைந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய அரைவாசிக்கு பிறகு நோன்பு நோட்க முடியும் என்று சொன்னால், முதலாவது நபர் ஷஅபானுடைய ஆரம்பத்திலே சில நோன்புகளை நோற்றிருக்கிறாரா, இவருக்கு நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய கடைசி பகுதியிலே நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இதே போல இன்னொரு மனிதர், இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால், இவர் வளமையாக திங்கள் வியாழக்கிழமை நோன்பு நோட்கக்கூடியவராக இருக்கிறார். இது இவருடைய வளமையாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒருவர் திங்கள் வியாழன் நோன்பு நோற்று கொண்டு வருகிறார். நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய அரைவாசிக்கு பின்னாலும் திங்கள் வியாழக்கிழமை வரத்தான் செய்யும். இப்படியாப்பட்ட வளமையுடையவர் ஷஅபானுடைய அரைவாசிக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த திங்கள் வியாழக்கிழமையிலும் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. மூன்றாவது நபர் ஐயாமுல் பீதுடைய நாட்களிலே நோன்பு நோட்க முடியும். அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று நாட்களிலும் நோன்பு நோட்பதற்கு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்திருக்கிறார்கள். இது ஒரு சுன்னத்தான அமல். எனவே ஷஅபானுடைய மாதத்திலும் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து இந்த மூன்று நாட்களில் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. நான்காவது நபர் கட்டாயமான நேர்ச்சை வைத்திருப்பார், நான் கட்டாயம் நான் நோன்பு பிடிப்பேன் என்று. இப்படியாப்பட்ட நபருக்கு ஷஅபானுடைய பதினைந்து நாட்களுக்கு பிறகு நோன்பு பிடிக்க முடியும். இதே போல யாருக்கெல்லாம் குற்ற பரிகாரத்துக்காக வேண்டி நோன்பு அவர் மீது கடமையாக இருக்கிறதோ இந்த நபரும் ஷஅபானுடைய பதினைந்து நாட்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த தினங்களில் நோன்பு நோட்க முடியும். ஆகவே இப்படியாப்பட்டவர்களுக்கு ஷஅபானுடைய கடைசி பகுதியில் நோன்பு நோட்பதற்கு இஸ்லாம் அனுமதியை வழங்குகிறது. இந்த விடயத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெல்ல தெளிவாக கூறுகிறார்கள். அடுத்த ஒரு கேள்வி, ஷஅபானுடைய பதினைந்தாவது தினத்தில் மற்றும், அதாவது நம்முடைய வழக்கத்தில் பராத்துடைய இரவு என்று கூறுவோம், இந்த தினத்தில் மட்டும் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறதா என்று பார்த்தால் இப்னு மாஜாவுடைய ஒரு ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸை வைத்துதான் அந்த பதினைந்தாவது தினத்தில் நோன்பு நோட்க முடியும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ் அருமையானவர்களே. இப்னு மாஜாவுடைய ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது ரிவாயத் வருகிறது. இந்த ஹதீஸை இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபு இகாமத்தி ஸலாத்தி வ சுன்னத்தி ஃபீஹா என்ற பாடத்துக்கு கீழால பாபு மாஜா ஃபீ லைலத்தி நிஸ்ஃபி மின் ஷஅபான் என்ற பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா கானத் லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு வந்துவிட்டால் ஃபகூமு லைலஹா, அந்த இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள், வசூமு நஹாரஹா, அந்த பகல் பொழுதிலே நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அன்றைய தினம் சூரியன் மறையும் சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது வானத்துக்கு இறங்குகிறான். இறங்கி அல்லாஹ் அடியார்களை பார்த்து கேட்கிறான், அலாமி முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரலா, என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு நான் தயார். அலாமின் முஸ்தர்ஸிகின் ஃபஅர்சுகலா, என்னிடத்திலே ரிஸ்கை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவருக்கு ரிஸ்க் அளிப்பதற்கு நான் தயார். அலா முப்தலன் ஃபஉஆஃபி, சோதனைக்குட்பட்டவர்கள் யாரும் இல்லையா, அவர்களுடைய சோதனையை நீக்குவதற்கு நான் தயார் என்று அல்லாஹ் முதலாவது வானத்துக்கு வந்து கூறுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே இரவு நேரத்திலே நின்று வணங்குங்கள், பகல் நேரத்திலே நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளில் மட்டும் நோன்பு பிடிக்க முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டால் ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் என்ன கூறுகிறார்கள்? காலல் முஹத்திஸூன் இஸ்னாது ஹாதல் ஹதீஸி ضعீஃபுன் ஜித்தன், இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தொடர் இருக்கிறதே மிகவும் பலகீனமானது என்பதாக கூறுகிறார்கள். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தொடரில் வரக்கூடிய Abu Bakr ibn Abdullah bin Muhammad bin Abi Sabra என்பவரை அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் யஹ்யா இப்னு மஈன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் யதஉல் ஹதீஸ், ஹதீஸை இட்டுக்கட்டக்கூடியவர் என்பதாக கூறுகிறார்கள். எனவே இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை லஈஃப் என்பதாகவும் மௌது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்டது இதே போல கடினமான பலகீன தன்மை உடையது என்ற காரணத்தினால் இந்த ஹதீஸை அமல் செய்ய முடியாது என்பதாக ஹதீஸ்களை வல்லுநர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். இமாம் ஜைனுத்தீன் இராக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி கூறும் பொழுது ஹதீஸுன் பாத்திலுன், இது பொய்யான ஹதீஸ் என்பதாகவும் கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட விடயங்களை அமல் செய்ய முடியாது. எனவே ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளில் மட்டும் நோன்பு நோட்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அப்படி நோன்பு நோட்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி நோன்பு நோட்க வேண்டும்? ஐயாமுல் பீதுடைய, அதாவது பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஒவ்வொரு மாதத்திலும் நோன்பு நோட்பது சுன்னத்து. இதே போல பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்களிலும் தொடர்ந்து ஷஅபானுடைய மாதத்திலே நோன்பு நோட்க முடியும். பதினைந்தாவது தினத்தில் மட்டும் நோன்பு நோட்பதற்கு அனுமதி கிடையாது. இதற்கு இன்னொரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸ். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபு சியாம் என்ற பாடத்துக்கு கீழால பாபு இஸ்திஹ்பாபி சியாமி சலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹ்ரின் என்ற பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் அல்லது நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு மனிதரை பார்த்து சொன்னார்கள். இரண்டு மாறு ரிவாயத் வருகிறது. யா ஃபுலான், இன்ன மனிதரை, அசும்த மின் சுர்ரத்தி ஹாத ஷஹர், இந்த ஷஅபானுடைய நடுப்பகுதியிலே நீங்கள் நோன்பை நோற்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு இல்லை என்று அவர் கூறினார். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைதா அஃப்தர்த, நீங்கள் ரமதானுடைய நோன்பை முடித்ததற்கு பிறகு ஃபசும் யௌமேன், அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழால ஷரஹ் முஸ்லிம்ல, முஸ்லிமுடைய விரிவுரையில இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ்ல மின் சுர்ரத்தி ஹாத ஷஹர், இந்த மாதத்துடைய நடுப்பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஐயாமுல் பீதுடைய அந்த மூன்று நோன்புகளை பற்றித்தான். அதாவது பிறை பதிமூன்று, பதினாலு, பதினைந்து வழமையாக ஒவ்வொரு மாதத்திலே நோட்கக்கூடிய நோன்பை போலத்தான் இந்த ஷஅபானுடைய அந்த மூன்று நோன்புகளை பற்றித்தான் கேட்டார்கள் என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறிவிட்டு கூறுகிறார்கள். எனவே இந்த மூன்று நாட்களின் நோன்பு நோட்பது முஸ்தஹப் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக முஸ்லிமுடைய விரிவுரையில் தெளிவாக கூறுகிறார்கள். ஹைர், அடுத்த முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த பதினைந்தாவது இரவை, அதாவது நம்முடைய வழக்கிலே பராத்துடைய இரவு என்று கூறுவோம். இந்த பராத்துடைய இரவை அமல்களின் மூலம் உயிர்ப்பிக்க முடியுமா என்று பார்த்தால் அதற்கு முழு அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் அதற்குரிய ஆதாரம் தெளிவாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அஹ்மதுடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது ரிவாயத் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் ஹசனுடைய தரத்திலே இருக்கக்கூடிய ஹதீஸ்.
ஹதரத் அப்துல்லா பின் அம்ரி பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஅபானுடைய பதினைந்தாவது நாள் ஆகிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். இல்லா லிஸ்னைன், இரண்டு பேர்களுக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதா முதலாவது முஷாஹின், குரோதம் காட்டக்கூடியவர். இரண்டாவது காத்திலு நஃப்ஸின், ஒரு உயிரை கொலை செய்தவர். இந்த இரண்டு பேருக்கு ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவில் கூட மன்னிப்பு கிடையாது. இது அல்லாத ஏனைய அடியார்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அதுவும் குறிப்பாக நான்கு மத்ஹபுடைய இமாம்கள், சில சட்டங்கள் வரும் பொழுது ஒவ்வொரு மத்ஹபுடைய இமாம் ஒவ்வொரு கருத்தை கூறுவார். ஆனால் நான்கு மத்ஹபுடைய இமாம்களும் ஒரே கருத்தை ஒரு விடயத்திலே கூறுவது என்பது மிக மிக அரிதான விடயம். அப்படி அரிதான விடயங்களில் ஒன்று தான் இது. அருமையானவர்களே, காலல் அல் அஇம்மத்துல் அர்பஆ, நான்கு மத்ஹபுடைய இமாம்கள் என்ன கூறுகிறார்கள்? இந்த இரவில் அமல்களின் மூலம், அதாவது ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமல்களின் மூலமாக துஆக்கள், குர்ஆன் திலாவத்துகள், திக்ருகள், இஸ்திக்ஃபார்கள், இது போன்ற ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமல்களின் மூலமாக இந்த ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவை உயிர்ப்பிப்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஏகோபித்த முடிவாக, கருத்தாக இவர்கள் கூறுகிறார்கள். இமாம்னா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய உம் என்ற கிதாபிலே கூறும் பொழுது ஐந்து இரவுகளிலே கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. முதலாவது லைலத்துல் ஜுமுஆ, வெள்ளிக்கிழமை இரவில் கேட்கக்கூடிய துஆ. இரண்டாவது லைலத்துல் அத்ஹா, ஹஜ் பெருநாளுடைய இரவிலே கேட்கக்கூடிய துஆ. மூன்றாவது லைலத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாளுடைய இரவிலே, அதாவது ரமலானுடைய கடைசி நாள் இரவிலே கேட்கக்கூடிய துஆ. நான்காவது அவ்வளவு லைலத்தி மின் ரஜப், ரஜபுடைய முதலாவது நாள் இரவிலே கேட்கக்கூடிய துஆ. ஐந்தாவது ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவிலே கேட்கக்கூடிய அந்த துஆ. இந்த ஐந்து இரவுகளில் கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்பதாக இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். சொல்லிவிட்டு இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், இந்த ஐந்து இரவுகளிலே துஆ கேட்பதை நான் முஸ்தஹப் என்பதாக கருதுகிறேன் என்று கூறுகிறார்கள். எனவே இந்த ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவை அமல்களின் மூலமாக ஹயாத்தாக்குவதற்கு தெளிவான அனுமதி இருக்கிறது. இந்த பதினைந்தாவது தினத்தில் குறிப்பாக எந்த அமலும் சொல்லப்படவில்லை. நாங்கள் வளமையாக செய்யக்கூடிய குர்ஆன் திலாவத், திக்ர், சதக்கா, இதே போல இஸ்திக்ஃபார், இந்த விடயங்களை நாங்கள் அதிக அதிகமாக செய்து இந்த இரவை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். ஹனஃபி மத்ஹபுடைய முக்கியமான இமாம் இப்னு நுஜைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் பஹ்ரு ராயிக் என்ற கிதாபிலே கூறும் பொழுது, ஹதீஸ்களிலே வந்து இருப்பதின் பிரகாரம் ரமலானுடைய கடைசி பத்து இரவுகள், இதே போல இரண்டு பெருநாள்களுடைய இரவுகள், துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து இரவுகள், இதே போல ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவை உயிர்ப்பிப்பது சுன்னத்து என்பதாக கூறுகிறார்கள், நபி வழி என்பதாக கூறுகிறார்கள். இதே போல அத்தாஜு அல் இக்லீல் என்ற கிதாபுல மாலிகி மத்ஹபுடைய இமாம்களும் இந்த பதினைந்தாவது இரவை உயிர்ப்பிப்பது சுன்னத்து என்பதாக கூறுகிறார்கள். இதே போல தான் முன்தஹல் இராதாத் என்ற கிதாபுல ஹம்பலி மத்ஹபுடைய இமாம்களும் இந்த பதினைந்தாவது இரவை அமல்களின் மூலம் ஹயாத்தாக்குவது சுன்னத்து நபி வழி என்பதாக கூறுகிறார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மஜ்மூஉல் ஃபதாவாவிலே கூறும் பொழுது இந்த பதினைந்தாவது இரவை ஹயாத்தாக்குவது உயிர்ப்பிப்பது விடயமாக தெளிவான ஹதீஸ்களும் இதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் முன்மாதிரியாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இரவை ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள், சஹாபாக்களும் இந்த இரவை அமல்களின் மூலமாக ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். இதே போல அதற்கு பின்னால் வந்த சலஃபு சாலிஹீன்கள் உலமாக்கள் இந்த இரவை அமல்களின் மூலமாக, அதுவும் தொழுகையின் மூலமாக ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். எனவே ஹதீஸ்களில் இதனுடைய சிறப்புகள் வருவதின் காரணமாக ஃபலா யுங்கர், இந்த இரவிலே அமல் செய்யும் விடயம் மறுக்கப்பட மாட்டாது என்பதாக தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே இந்த ஷஅபானுடைய பதினைந்தாவது நாளில் அமல் செய்வதற்கு, அந்த இரவை அமல்களின் மூலமாக ஹயாத்தாக்குவதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்றன. இந்த இரவுக்கென்றோ இந்த நாளுக்கென்றோ குறிப்பாக எந்த ஒரு அமலும் கிடையாது. வளமையாக செய்யக்கூடிய அமல்களை நாங்கள் இந்த தினத்திலே அதிக அதிகமாக செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாத்தை பற்றி பூர்த்தியான தெளிவை தந்தருள்வானாக. இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.